ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பன்னிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. நனு அக்னிஹி பிரமதா நாம கிருத கும்ப சமக புமான் சுதாம் அபி ரகோ ஜஹ்யாத் அன்யதா யாவத் அர்த்தகிருத். ஒன் பை வேர்ட் மீனிங். நானோ நிச்சயமாக, அக்னி நெருப்பு, பிரமதா ஆணின் மனதை சஞ்சலமடையச் செய்யும் பெண், நாம பெயரே, கிருதகும்ப வெண்ணெய் பாத்திரம், சம போல், புமாம் ஒரு ஆண், சுதாம் அபி தன் மகளுடன் கூட, ரக தனிமையான ஓரிடத்தில், ஜஹ்யாத் சகவாசம் கொள்ளக்கூடாது, அந்யதா மற்ற பெண்களுடன் கூட, முடி யாவத் முடிந்தவரை, அர்த்தகிருத் தேவையானதே. டிரான்ஸ்லேஷன். பெண் நெருப்புக்கு ஒப்பிடப்படுகிறாள், ஆண் வெண்ணெய் பாத்திரத்திற்கு ஒப்பிடப்படுகிறான். ஆகவே ஒரு ஆண் தனிமையான ஒரு இடத்தில் தன் சொந்த மகளுடன் சகவாசம் கொள்வதை கூட தவிர்க்க வேண்டும். அவ்வாறே பிற பெண்களுடனான சகவாசத்தையும் அவன் தவிர்க்க வேண்டும். ஒருவன் முக்கியமான காரணத்திற்காக மட்டுமே பெண்களுடன் சகவாசம் கொள்ளக்கூடாது சகவாசம் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் பெண்களுடன் சகவாசம் கொள்வது கூடாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நெருப்புக்கு அருகில் வெண்ணெய் பாத்திரத்தை வைத்தால் பாத்திரத்திலுள்ள வெண்ணெய் நிச்சயமாக உருகிவிடும். பெண் நெருப்புடனும் ஆண் வெண்ணெய் பாத்திரத்துடனும் ஒப்பிடப்படுகின்றனர். ஒருவன் புலன்களை கட்டுப்படுத்துவதில் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்தவனாக இருந்தாலும் ஒரு பெண்ணின் முன் முன்னிலையில், சொந்த மகள், தாய் அல்லது சகோதரியின் முன்னிலையில் கூட அவனது அவன் தனது புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லை. உண்மையில் துறவு வாழ்வை ஏற்றுள்ள ஒருவனது மனம் கூட சஞ்சலமடைகிறது. ஆகவே ஆண்களும் பெண்களும் சமமாக பழகுவதற்கு வேத நாகரீகம் கட்டுப்பாடு விதித்துள்ளது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான சகவாசத்தை கட்டுப்படுத்துவது எனும் அடிப்படை கொள்கையை ஒருக ஒருவன் புரிந்து கொள்ளாவிட்டால் அவனை ஒரு மிருகமாகவே கருத வேண்டும்.
இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பன்னிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.